திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் திருச்சி தேமுதிக வடக்கு மாவட்ட கழக செயலாளர் KS Kumar ஆலோசனையின்படி தொட்டியம் தேமுதிக மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் ஒன்றிய கழக பொருளாளர் திருஞான சம்பந்தம் தலைமையில் மறைந்த தேமுதிக தலைவர் பத்மபூஷன் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னதாக மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் படத்திற்கு தூய்மை பணியாளர்கள் மருதம்பட்டி புதூர், புதுப்பாளையம், கேசரியும், மேட்டூர்காண்டூர், அருவங்காடு, ரத்தக்கவுண்டம்புதூர், காண்டபுதூர் உள்ளிட்ட பகுதி நிர்வாகிகள் மலர் மாலை செலுத்தி அஞ்சலி செலுத்தினர். பின்பு பிரெண்ட்ஸ் பிரியாணி கடை சார்பில் கேப்டன் முதலாம் ஆண்டை முன்னிட்டு 100 பேருக்கு இலவச சிக்கன் பிரியாணி ஒன்றிய கழக பொருளாளர் திருஞான சம்பந்தம் வழங்கினார். நிகழ்வில் கிளை செயலாளர் அப்பாவு, கிளை கழக செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், வார்டு கழக செயலாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.